கேள்வி எண் ஒன்று, தென்மேற்கு பருவக்காற்று இந்தியாவின் ஒட்டுமொத்த மழைப்பொழிவில் எத்தனை சதவீதம் தருகிறது? எழுபத்தி ஐந்து சதவீதம். கேள்வி எண் இரண்டு, பூமி சுழல்வதால் ஏற்படும் விசையின் பெயர் யாது? கொரியாலிஸ் விசை. கேள்வி எண் மூன்று, பூமி சுழல்வதால் ஏற்படும் விசையின் காரணமாக காற்றின் திசை மாற்றப்பட்டு வடகிழக்கிலிருந்து வீசும் காற்று எது? வடகிழக்கு பருவக்காற்று. கேள்வி எண் நான்கு, நிலத்திலிருந்து கடலை நோக்கி வீசும் குளிர்ந்த வறண்ட காற்று எது? வடகிழக்கு பருவக்காற்று. கேள்வி எண் ஐந்து, நிலப்பகுதிக்கு எந்த காற்று மழையை தருவது இல்லை? வடகிழக்கு பருவக்காற்று. கேள்வி எண் ஆறு, எந்த பருவக்காற்று வங்காள விரிகுடாவை கடக்கும் போது ஈரப்பதத்தை உறிஞ்சி சோழமண்டல கடற்கரைக்கு கனத்த மழையை தருகிறது? வடகிழக்கு பருவக்காற்று. கேள்வி எண் ஏழு, எந்த பருவக்காற்று காலத்தில் வங்காள விரிகுடாவில் அடிக்கடி புயல்கள் உருவாகி சோழமண்டல கடற்கரையை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு உயிர் சேதத்தையும் பொருட்சேதத்தையும் ஏற்படுத்துகிறது? வடகிழக்கு பருவக்காற்று. கேள்வி எண் எட்டு, வடகிழக்கு பருவக்காற்று குளிர்காலத்தில் எந்த பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை தருகிறது? ஆந்திர பிரதேசம் மற்றும் Tamil Nadu. கேள்வி எண் ஒன்பது, குளிர்காலத்தில் சூரியனின் செங்குத்து கதிர்கள் எந்த ரேகையின் மீது விழுகிறது? மகர ரேகை. கேள்வி எண் பத்து, எந்த பருவ காலத்தில் வட இந்திய நிலப்பகுதி மிகவும் குளிர்வடைந்து சராசரி வெப்பம் இருபத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் குறைந்து காணப்படுகிறது? குளிர்காலம். கேள்வி எண் பதினொன்று, எந்த பருவ காலத்தில் பகல் மற்றும் இரவு நேரம் வெப்பநிலையில் வேறுபாடு காணப்படுவதில்லை? குளிர்காலம். கேள்வி எண் பனிரெண்டு, குளிர்காலத்தில் மத்திய தரைக்கடலில் இருந்து ஒரு தாழ்வு அழுத்தம் உருவாகி கிழக்கு நோக்கி நகர்ந்து ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தானை கடந்து எங்கு வந்து அடைகிறது? இந்தியாவை வந்து அடைகிறது. கேள்வி எண் பதிமூன்று, குளிர்காலத்தில் உருவாகும் தாழ்வழுத்தம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மேற்கத்திய இடையூறு காற்று என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் பதினான்கு, மத்திய தரைக்கடலில் உருவாகும் தாழ்வழுத்தத்தை இந்தியாவிற்கு கொண்டு வரும் காற்றோட்டம் எது? ஜெட் காற்றோட்டம். கேள்வி எண் பதினைந்து, மேற்கத்திய இடையூறு காற்றால் மழைப்பொழிவை பெறும் பகுதிகள் எவை? பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல பிரதேசம். கேள்வி எண் பதினாறு, கோதுமை விளைச்சலுக்கு மிகவும் பயனளிக்கும் காற்று எது? மேற்கத்திய இடையூறு காற்று. கேள்வி எண் பதினேழு, ஜம்மு காஷ்மீர் குன்றுகளுக்கு பனிப்பொழிவை தரும் காற்று எது? மேற்கத்திய இடையூறு காற்று.
கேள்வி எண் பதினெட்டு. மழையளவை பெரிதும் பாதிக்கும் காரணி எது? நிலத்தோற்ற அமைப்புகள். கேள்வி எண் பத்தொன்பது. பருவக்காற்று காலத்தில் மழைப்பொழிவு காணாத பகுதிகள் எவை? குஜராத், ராஜஸ்தான். கேள்வி எண் இருபது. சில்லாங் பீடபூமி ஆண்டிற்கு எத்தனை சென்டிமீட்டர் மழைப்பொழிவை பெறுகிறது? ஆயிரத்தி இருநூத்தி எழுபது சென்டிமீட்டர். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. மழை மறைவு பகுதியில் உள்ள அசாம் பள்ளத்தாக்கின் மத்திய பகுதி ஆண்டிற்கு எத்தனை சென்டிமீட்டர் மழைப்பொழிவை பெறுகிறது? நூற்றி அறுபத்தி மூன்று புள்ளி ஆறு சென்டிமீட்டர். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. உலகிலேயே அதிக மழை பெறும் பகுதி எது? மவுசின்ராம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. மவுசின்ராமின் ஆண்டு சராசரி மழைப்பொழிவு எவ்வளவு? ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர். கேள்வி எண் இருபத்தி நான்கு. ராஜஸ்தானில் உள்ள எந்த பகுதி ஆண்டிற்கு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கு குறைவான மழைப்பொழிவை பெறுகிறது? தார் பாலைவனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. இந்திய நாட்டின் மழைப்பரவலை தீர்மானிக்கும் இரண்டு முக்கிய காரணிகள் எவை? மழையை தாங்கி வரும் காற்றின் திசை, மலைகளின் அமைப்பு. கேள்வி எண் இருபத்தி ஆறு. முந்நூறு சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பெறும் பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மிக அதிக மழை பெறும் பகுதிகள் என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் இருபத்தி ஏழு. இந்தியாவில் மிக அதிக மழை பெறும் பகுதிகள் எவை? இமயமலையின் தெற்கு சரிவு, அசாம், மேற்கு வங்காளம், கொங்கணம் மற்றும் மலபார் கடற்கரையை உள்ளடக்கிய மேற்கு கடற்கரை பகுதிகள். கேள்வி எண் இருபத்தி எட்டு. இருநூறு சென்டிமீட்டர் முதல் முந்நூறு சென்டிமீட்டர் வரை மழை பெறும் பகுதிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அதிக மழை பெறும் பகுதிகள் என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. இந்தியாவில் அதிக மழை பெறும் பகுதிகள் எவை? மத்திய கங்கை சமவெளி, மேற்கு மலைத்தொடர், கிழக்கு மகாராஷ்டிரம், மத்திய பிரதேசம், ஒடிசா. கேள்வி எண் முப்பது. நூறு சென்டிமீட்டர் முதல் இருநூறு சென்டிமீட்டர் வரை மழை பெறும் பகுதிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மிதமான மழை பெறும் பகுதிகள் என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. இந்தியாவில் மிதமான மழை பெறும் பகுதிகள் எவை? மேல் கங்கை பள்ளத்தாக்கு, கிழக்கு ராஜஸ்தான், பஞ்சாப், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் Tamil Nadu அடங்கிய தென் தக்காண பீடபூமிகள்.
கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. ஐம்பது சென்டிமீட்டருக்கும் குறைவான மழை பெறும் பகுதிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குறைவான மழை பெறும் பகுதிகள் என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் முப்பத்தி மூன்று. இந்தியாவில் குறைவான மழை பெறும் பகுதிகள் எவை? காஷ்மீரின் வடபகுதி, மேற்கு ராஜஸ்தான், தென் பஞ்சாப், மேற்கு தொடர்ச்சி மலைகளின் மழை மறைவு பகுதியில் உள்ள தக்கான பீடபூமிகள். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. கடற்கரை பகுதிகளில் நிலவும் காலநிலை எது? சமமான காலநிலை. கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. இந்தியாவில் நிலவும் காலநிலை எது? வெப்பமண்டல பருவக்காற்று காலநிலை. இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.